வணக்கம், welcome to J K Creation. இந்த வீடியோலையும் நாம் simple மோட்டிவ் டிசைன் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு டிசைன் வரைஞ்சிருக்கேன். இது உள்பக்கம் நம்ம மிரர் வச்சு க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். இந்த மிரரை சுற்றி நாம் சில்க் த்ரெட் வச்சு நாம் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த இடத்துலேருந்து த்ரெட்டை வெளியில் எடுத்து ஒரு லென்த்தாக ஒரு செயின் ஸ்டிச், அது பக்கத்தில் குட்டி லாக் ஸ்டிச், த்ரெட் அப்படியே கீழ்ப்பக்கம் கொண்டு வந்து ஒரு செயின் ஸ்டிச், அது பக்கத்தில் குட்டி லாக் ஸ்டிச், மறுபடியும் த்ரெட்டை மேல் பக்கம் கொண்டு போய் ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் குட்டி லாக் ஸ்டிச். இந்த மாதிரி இந்த மிரரை சுற்றி நாம் ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இதை சுற்றி நாம் செயின் ஸ்டிச் கொடுத்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்து இந்த ஃப்ளவரை சுற்றி நாம் சில்க் த்ரெட் வச்சு பட்டன் ஹோல் ஸ்டிச் கொடுத்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த இடத்துலேருந்து குட்டி லாக் ஸ்டிச் கொடுத்து த்ரெட்டை மேல் பக்கம் கொண்டு போய் ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் குட்டி லாக் ஸ்டிச், த்ரெட்டை கீழ் பக்கம் கொண்டு வந்து ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு குட்டி லாக் ஸ்டிச், மறுபடியும் லென்த்தாக கொண்டு போய் ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் குட்டி லாக் ஸ்டிச், மறுபடியும் கீழ்ப்பக்கம் கொண்டு வந்து ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் குட்டி லாக் ஸ்டிச். இதே மெத்தடில் இந்த ஃப்ளவரை சுற்றி நாம் ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கலாம்.
இது ஃபுல்லாக நாம் ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்து இந்த ஃப்ளவர் உள்பக்கம் இன்னொரு கலர் சில்க் த்ரெட் கொடுத்து நாம் ஸ்டிச் பண்ணிக்கலாம். அடுத்து இதை சுற்றி நாம் ஜரி த்ரெட் வச்சு செயின் ஸ்டிச் கொடுத்துக்கலாம். இது ஃபுல்லாகவே நாம் ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்து இந்த தண்டு பகுதியில் இன்னொரு கலர் சில்க் த்ரெட் கொடுத்து செயின் ஸ்டிச் கொடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி. அடுத்து இந்த லீஃப் உள்பக்கம் இன்னொரு கலர் சில்க் த்ரெட் கொடுத்து ஃபில்லிங் ஸ்டிச் ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கலாம்.
இது ஃபுல்லாகவே நாம் ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்து சரி த்ரெட் கொடுத்து நாம் ஃபினிஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரொம்பவுமே ஈஸியான ஸ்டிச் தான். இந்த மாதிரி ஸ்டிச் நெக்லைனோட சென்டர் பகுதியிலையும் ஸ்லீவோட சென்டர் பகுதிகளிலும் ஸ்டிச் பண்ணினா ரொம்பவுமே அழகாக இருக்கும். அதோட குர்த்திட முன்பக்க பகுதிகளிலும் ஸ்டிச் பண்ணினா ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். இனி இது ஃபுல்லாக நாம் ஸ்டிச் பண்ணிவிட்டு பார்க்கலாம். அடுத்து இந்த இடத்துலேருந்து த்ரெட்டை வெளியில் எடுத்து ஒரு சுகர் பீட் கொடுத்து இந்த மாதிரி சென்டர் பகுதியில் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதே மாதிரி ரெண்டு வட்டத்துக்குமே நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு பார்க்கலாம். இந்த பீட்ஸை சுற்றி நாம் ஃப்ரெஞ்ச் not தான் போட போகிறோம். அதுக்காக இந்த மாதிரி சிக்ஸ் ஸ்டாண்டில் த்ரெட் எடுத்து இந்த நீடில் கோர்த்துட்டு கீழ் பக்கத்துலேருந்து நீடில் வெளியில் எடுத்து இந்த மாதிரி நீடில் த்ரெட்டை இந்த மாதிரி மூன்று வார மாதிரி சுற்றி உள்பக்கமாக த்ரெட்டை கொடுத்து கீழ்ப்பக்கத்தால் நீடில் வெளியில் இழுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி மூன்று வட்டத்துக்குமே நாம் ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாகவே நாம் ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்த வீடியோலையும் இன்னொரு மோட்டிவ் டிசைன் எப்படி டிஃப்ரெண்ட் மெத்தடில் ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்தும் பார்க்கலாம். Thank you.